வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல பெரிய விவாத பொருளாக மாறி இருக்கக்கூடிய டாபிக்கை இந்த பதிவுல பார்க்க போறோம். அண்ணாமலை டெல்லியிலிருந்து வந்ததும் ஒரு போடு போட்டாரு பாருங்க. ஜெயலலிதா அவர்கள் சிறந்த ஹிந்துத்துவ தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. அதுக்கு பாத்தீங்கன்னா அதிமுக பயங்கரமா கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ணாமலை என்ன விளக்கம் கொடுத்தாருன்னா, என்னங்க நினைச்சுக்கிறீங்க, ஹிந்துத்துவா அப்படிங்கிறது என்ன தவறான வார்த்தையா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல உச்ச நீதிமன்றத்துல ஒரு கேஸ் நடந்து தீர்ப்பு வந்திருக்கு. ஹிந்துத்துவானா என்ன அப்படின்னு உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்காங்க. அதாவது வே ஆஃப் லைஃப் அப்படிங்கிறது அனைவரையும் அரவணைத்து செல்றது தான் ஹிந்துயிசம், ஹிந்துத்துவா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை ஒரு விளக்கம் கொடுக்க, இதை வந்து அதிமுகனால கண்டிப்பா எதிர்க்க முடியாது. இதுக்கு எதிராக பேசினாலும் பிரச்சனை இல்லை, கரெக்டு தான் அண்ணாமலை சொல்றது கரெக்டு தான் அப்படின்னு அவங்க சொன்னாலும் பொலிட்டிக்கலா அவங்களுக்கு எந்த ஒரு பயனும் கொடுக்காது. அதனால இப்போ அதிமுக இதை எப்படி ரியாக்ட் பண்றது அப்படிங்கிறதுலயே பெரிய கன்ஃபியூஷனா இருக்காங்க. ஸோ அண்ணாமலை ஒரு சம்பவக்காரர் தான் அப்படிங்கிறத அவர் மறுபடியும் ப்ரூவ் பண்ணிட்டாரு. இப்போ விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜெயக்குமார் அவர்கள் செய்தியாளர்களை சந்திச்சிருக்காரு. அந்த செய்தியாளர் சந்திப்பில் அவர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? என்னது அண்ணாமலை என்ன சொல்றாரு, கரசேவைக்கு ஆள் அனுப்புறதுக்கு அம்மா சொன்னாங்களா? இதை வந்து ப்ரூவ் பண்ணிட்டீங்கன்னா நான் வந்து இந்த அரசியல் இருந்தே நான் வந்து விலகுறேன், அம்மா அப்படி சொன்னாங்களா, அம்மா அப்படி சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஜெயக்குமார் அவர்கள் வாதத்தை முன் வச்சிருக்காரு. என்னது, கரசேவைக்கு ஆள் அனுப்புறதுக்கு அம்மா சொன்னாங்களா? அப்படி சொல்லவே இல்லை. அப்படி சொன்னாங்க அப்படிங்கிறத நிரூபிச்சிங்கன்னா நாங்கள் இந்த அரசியல்ல இருந்தே நான் வந்து விலகுறேன் அப்படின்னு ஜெயக்குமார் சொல்லியிருந்தாரு. பாஜக உடனே என்ன செக்க வச்சுட்டாங்க அப்படின்னா, kp munusamy இருக்காரு பார்த்தீங்களா, அவர் ஜனவரி மாதம் செய்தியாளர் சந்திப்பில் பேசின ஒரு வீடியோவுடைய ஒரு சின்ன பகுதியை எடுத்து சோசியல் மீடியால ஃபிளாஷ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன தெரியுமா பேசியிருக்காரு kp munusamy? என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, கரசேவைக்கு செல்லுங்கள் அப்படின்னு கட்டளையிட்டவர் ஜெயலலிதா அவர்கள் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. கரசேவைக்கு செல்லுங்கள் அப்படின்னு கட்டளையிட்டவர் ஜெயலலிதா அவர்கள் அப்படின்னு kp munusamy அவர்கள் பேசியிருக்காரு. இப்போ பாஜகவினர் இந்த வீடியோவை ஜெயக்குமார் அவர்களை டேக் பண்ணி ஷேர் பண்றாங்க. எப்போ வந்து அரசியலிருந்து விலக போறீங்க, அந்த டேட்டையும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பதிவுகளை போட்டுட்டு இருக்காங்க. kp munusamy பேசினது மட்டும் கிடையாது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு இந்த காலகட்டத்தில் அப்ப வெளியான மாலை முரசு இருக்கு பார்த்தீங்களா, அந்த மாலை முரசுல வெளியான அந்த செய்தித்தாள் இருக்குல்ல, அதை வந்து இப்போ வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த செய்தித்தாளில் என்ன நியூஸ் வந்திருக்கு, தலைப்பு செய்தியாக என்ன வந்திருக்கு அப்படின்னா, அயோத்தியில் கரசேவை தொடங்க ஜெயலலிதா ஆதரவு அப்படின்னு சொல்லிட்டு பிளாஷ் நியூஸ் வந்திருக்கு. இதற்கு அத்வானி அவர்கள் பாராட்டு அப்படின்னு மாலை முரசுல அப்ப வந்திருக்கு. ஸோ இப்போ இதுக்கு என்ன சொல்றீங்க? கரசேவையை தொடங்க ஜெயலலிதா அவர்கள் முழு ஆதரவு கொடுத்திருக்காங்க பாருங்க, எவிடன்ஸ் மாலை முரசு. இதுக்கு ஜெயக்குமார் அவர்கள் என்ன பதில் வந்து கொடுக்க போறாரு, எப்ப வந்து அரசியல் இருந்து விலக போறீங்க அப்படின்னு மறுபடியும் இந்த கேள்வியை கேட்கறாங்க. மூணாவது என்ன அப்படின்னா, மூணாவது ரெண்டாயிரத்தி இருபது அப்ப வந்து ரெண்டாயிரத்தி இருபதுல அதிமுக பாஜகவோட கூட்டணியில இருந்துச்சு.
கரெக்டாக டேட்டோட சொல்லணும் அப்படின்னா அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபது என்ன நடக்குதுன்னா, வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு விஷயம் நடக்குது. அயோத்தியில ராமர் கோவில் கட்டுவதற்கான பூமி பூஜை நடக்கிற நாள் தான் அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபதுங்க. இப்ப விஷயம் என்ன தெரியுமா? அப்ப தமிழகத்துடைய முதலமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதற்கு வாழ்த்து தெரிவித்து ஒரு அறிக்கை வந்து ரிலீஸ் பண்றாரு. இந்த அறிக்கையில என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு நவம்பர் இருபத்தி மூணாம் தேதி அன்னைக்கு தேசிய ஒருமைப்பாட்டு கவுன்சில் கூட்டத்துல ஜெயலலிதா அவர்கள் என்ன பேசினாங்க தெரியுமா? என்ன பேசினாங்கன்னா, ராமர் கோவில் இருக்குல்ல, ராமர் கோவில் கட்டணும், கண்டிப்பா கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசினாங்க. ஜெயலலிதா அவர்கள் நைன்டீன் நைன்டி டூல வந்து பேசினாங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு அறிக்கையை வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாரு. ராம கோவில் கட்டுவதற்கான ராமர் கோவில் கட்டுவதற்கான பூமி பூஜை அந்த விழாவுக்கு பெரிய வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன் அப்படின்னு இபிஎஸ் சொன்னாரு. இப்ப அண்ணாமலை கேட்கிற கேள்வி சிம்பிள். ரெண்டாயிரத்தி இருபதுல பாஜகவோட கூட்டணியில இருக்கும்போது இப்படி பேசுனீங்களே, இப்ப கூட்டணியில இருந்து வெளியே வந்து எஸ்டிபிஐயோட கூட்டணி அமைச்சிருக்கீங்க. இப்ப அயோத்தியில ராமர் கோவில் திறந்ததுக்கு வாழ்த்து வந்து தெரிவிச்சிங்களா? இது மாதிரி வாழ்த்தி ஒரு அறிக்கை ஏதாவது ரிலீஸ் பண்ணீங்களா? ஏன் ரிலீஸ் பண்ணல அப்படிங்கிறது பாஜகவுடைய கேள்வியாக இருக்கு. ரெண்டாவது என்ன அப்படின்னா, பூமி பூஜை விழாவுக்கு பெரிய வாழ்த்து சொன்னவங்க கோவில் கட்டிய பிறகு இது வரைக்கும் போய் வந்து பார்வையிடலை, கோவிலை பார்வையிடலை. காரணம் பார்த்தீங்கன்னா முட்டி வலி, இடுப்பு வலி அப்படிங்கிற மாதிரி வந்து காரணம் தான் சொல்றீங்க அப்படின்னு ரெண்டாவது வாதத்தை முன்வைக்கிறாங்க. ஸோ இதுதான் பாஜகவோட அண்ணாமலையுடைய கேள்வி சிம்பிள். கூட்டணியில் எங்களோட கூட்டணியில் இருக்கும்போது உங்களுடைய நிலைப்பாடு ஒரு மாதிரி இருந்துச்சு, ஆனால் கூட்டணியிலிருந்து வெளியே வந்த பிறகு உங்களுடைய நிலைப்பாடு அப்படியே முரண்பாடாக வந்து மாறி இருக்கு அப்படிங்கிறது அண்ணாமலையுடைய வாதமாக இருக்குங்க. இப்போ அவசரப்பட்டு ஜெயக்குமார் அவர்கள் இப்படி ஒரு அரசியலிருந்து விலகுறேன் அப்படிங்கிற மாதிரியான வாதத்தெல்லாம் வந்து முன் வச்சுட்டாரு. இப்போ இந்த டாபிக் பெரிய ஒரு டிபேட்டா வந்து மாறி இருக்கு தமிழக அரசியல்ல. இந்த டாபிக்கை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. கடந்த மூணு நாலு நாட்களாக எல்லா மீடியாலையும் இதுதான் வாதம். ஜெயலலிதா அவர்கள் ஹிந்துத்துவா தலைவரா, சிறந்த ஹிந்துத்துவா தலைவரா அண்ணாமலை அவர்கள் சொல்றாரு, அதிமுக எதிர்வினை வந்து ஆற்றுறாங்க, எது உண்மை அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மீடியாக்களும் இதை தான் ஒரு டிபேட்டான டாபிக்கா எடுத்து விவாதம் வந்து நடத்திட்டு இருக்காங்க. இந்த விவாதத்துல உங்களுடைய ஆதரவு யாருக்கு? அண்ணாமலைக்கா, பிஜேபிக்கா, இல்ல அதிமுகவுக்கா? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.